நான் ஒரு பாவியப்பா, உங்க இரத்தத்தால் என்னை கழுவுங்கப்பா. நான் ஒரு பாவியப்பா, உங்க இரத்தத்தால் என்னை கழுவுங்கப்பா. பாவம் என்னை இழுக்குதப்பா, உங்க கிருபை என்னை தடுக்குதப்பா. பாவம் என்னை இழுக்குதப்பா, உங்க கிருபை என்னை தடுக்குதப்பா. நான் ஒரு பாவியப்பா, உங்க இரத்தத்தால் என்னை கழுவுங்கப்பா. நான் ஒரு பாவியப்பா, உங்க இரத்தத்தால் என்னை கழுவுங்கப்பா. உளையான சேற்றினிலே நான் வாழ்ந்த வாழ்க்கை போதுமப்பா. உளையான சேற்றினிலே நான் வாழ்ந்த வாழ்க்கை போதுமப்பா. இந்த ஒரு நேரம் மனம் இறங்கி உங்க கிருபையாலே தூக்கி விடுங்க. இந்த ஒரு நேரம் மனம் இறங்கி உங்க கிருபையாலே தூக்கி விடுங்க. நான் ஒரு பாவியப்பா, உங்க கிருபையாலே நடத்துங்கப்பா. நான் ஒரு பாவியப்பா, உங்க இரத்தத்தாலே கழுவுங்கப்பா. போதும் இந்த உலகமப்பா, போதும் இந்த உலகமப்பா. இந்த உலகமெல்லாம் மாயையப்பா, இந்த உலகமெல்லாம் மாயையப்பா. இதுவரைக்கும் நடத்தி விட்டீர், இன்னும் என்னை நடத்துங்கப்பா. இதுவரைக்கும் நடத்தி விட்டீர், இன்னும் என்னை நடத்துங்கப்பா. நான் ஒரு பாவியப்பா, உங்க இரத்தத்தால் என்னை கழுவுங்கப்பா. நான் ஒரு பாவியப்பா, உங்க இரத்தத்தால் என்னை கழுவுங்கப்பா. பாவம் என்னை அணுகாமலே என்னை பாதுகாத்து நடத்துங்கப்பா. பாவம் என்னை அணுகாமலே என்னை பாதுகாத்து நடத்துங்கப்பா. நீங்க மட்டும் போதுமப்பா, உங்க இரக்கம் என்னை நடத்தட்டும்பா. நீங்க மட்டும் போதுமப்பா, உங்க இரக்கம் என்னை நடத்தட்டும்பா. நான் ஒரு பாவியப்பா, உங்க இரத்தத்தால் என்னை கழுவுங்கப்பா. நான் ஒரு பாவியப்பா, உங்க ரத்தத்தால் என்னை கழுவுங்கப்பா. கரம் பற்றி நடத்துங்கப்பா, என் கவலையெல்லாம் தீருங்கப்பா. கரம் பிடித்து நடத்துங்கப்பா, என் கவலையெல்லாம் தீருங்கப்பா. என் கவலையெல்லாம் தீருங்கப்பா. பேர் சொல்லி அழைச்சிங்கப்பா, நீங்க உண்மையுள்ள தேவனப்பா. என்னை பேர் சொல்லி அழைத்தீங்கப்பா, நீங்க உண்மையுள்ள தெய்வமப்பா. நான் ஒரு பாவியப்பா, உங்க ரத்தத்தால் என்னை கழுவுங்கப்பா. நான் ஒரு பாவியப்பா, உங்க கிருபையால என்னை நடத்துங்கப்பா. நான் ஒரு பாவியப்பா, உங்க ரத்தத்தால் என்னை கழுவுங்கப்பா. நான் ஒரு பாவியப்பா, உங்க கிருபையாலே நடத்துங்கப்பா. ஆமென். ஹல்லேலூயா.